அப்படி குரு கிட்ட நம்பிக்கை பெற்றவன் தான் இந்த இளிச்சவாயன். அந்த நம்பிக்கை பெற்றதுனாலதான் மதிக்க முடியாத, உலகத்திலேயே மதிக்க முடியாத பொக்கிஷத்தை என் கையில கொடுத்து ஒப்படைச்சாருந்தா. இதை எவன் எடுத்துட்டு போயிடுவானோன்னு காத்திருந்தான்டா வந்து சேர்ந்த அப்படின்னு ஒப்படைச்சாரு. அதை இந்த பரதேசிக்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு எந்த பய வாரானோ தெரியல. இது வரைக்கும் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியல. மனுஷி வாராளோ மனுஷன் வாரானோ தெரியாது. அவரும் எவ்வளவு காலம் வச்சு காத்துக்கிட்டு இருந்தாரு. அதை புரியுதா என்ன சொல்றது? அதெல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷம். குரு கிட்ட நம்பிக்கை பெறுறதுங்கிறது ரொம்ப கடினம். நம்பிக்கை பெற்றுட்டோம்னா நம்மள மாதிரி எப்படி சொல்றது, சகலத்திலையும் கோடீஸ்வரன் தான். எங்க சோமாசாமி சொன்ன மாதிரி, நீங்க இப்படியே பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் சொல்லிட்டு கோடி கோடியா செலவு பண்ணுங்க அப்படிம்பா. எப்படி எப்பவாவது நீங்க என்ன 1000 2000 செலவு பண்றீங்க, எதை சொன்னாலும் லட்சத்திலேயே சொல்றீங்களே சாமி, நீங்க எப்படி பிச்சைக்காரங்க அப்படிம்பா. புரிஞ்சதா? அதுக்கு காரணம் என்ன? அதே சொல்றேன், குரு நம்பிக்கை பெற்றவன் ஒருபோதும் வீழ்ந்தவனா இல்ல. அவன் வாழும் காலத்து வரைக்கும் அவன் சிறப்பாவே பயணம் பண்ணுவான். அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. இன்னைக்கு குரு நம்பிக்கையை பெற்றது என்னுடைய குழந்தைகளை சோபா ஒருத்தி தான். அவ இருக்கு வரைக்கும் அவ ராசாத்தி தான், மகாராணி தான். ஆனா என்ன சொல்றேன், அந்த இடத்துல எல்லோருமே வாங்க, நாங்க வேண்டாம் நான் சொல்ல போறோம். மகிழ்ச்சி, நான் அதை விட மகிழ்ச்சி அடையிறது என்னைய விட வேற எவனாவது இருந்துட போறாங்களா? நீங்க அதை விட்டுட்டு வேற குறுக்குத்தனமாவே போனா எப்படி நம்பிக்கை வரும்? ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறதுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கை வருமா? அப்புறம் எப்பவுமே சிம்பிளான விஷயத்தை யோசிக்கவே கூடாது. அதுலதான் நமக்கு ஆபத்து அதிகமாகவும் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், நமக்கு நிதானம் தேவை. நிதானத்துக்குள்ள வந்துட்டீங்கனாலே நீ எல்லா வகையிலையும் சிந்திக்க ஆரம்பிச்சிருவ, எல்லா வகையிலையும் நீ கையால கத்துக்கிருவ அப்படின்னு சொல்றது. கத்துக்கிட்ட நிதானத்துக்குள்ள வந்துட்ட, செயல்பாட்டுல வந்துட்டேன்னா குரு நம்பிக்கையை புடிச்சிருவ. நீ குருக்கு உன் மேல நம்பிக்கை வந்துருச்சுன்னா முடிஞ்சு வச்சு புட்றா, உனக்கே தெரியாது உன்னை தூக்கி விடுறது, போயிட்டே இருப்ப. இன்னும் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறோம், நீங்க அதை உணர்றது கிடையாது. வந்திருப்பீங்க, சரி இந்த குழந்தை வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும்னு ஒரு சின்ன இதை அப்படி தூக்கி விட்டுருப்போம். அதோட சரி, சரியாயிடுச்சு.
உணர்ந்து பயணம் பண்றது கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணி போய் கிழிச்சிட்டோம், போறோம், பூசைக்கு அங்கே நிக்கிறோம், உட்காந்துக்கிட்டு இருக்கோம், சாமியை கும்பிடுறோம், பொங்கி சாப்பிட்டு வர்றோம், ஏதோ கொஞ்ச நேரம் அவர் உட்காருங்கன்னு சொல்றாரு, உட்காந்துட்டு வர்றோம். இதை தாண்டி என்ன செய்யறோம்? ஆனா இதுக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குது, இந்த விஷயம் நடந்திருக்குது. அப்ப இன்னும் நம்ம வந்து அவர்கிட்ட கெட்டியா உட்கார்ந்து பாதத்தை பிடிச்சி மன்றாட கத்துக்கிட்டா இன்னும் நம்ம எப்படியெல்லாம் சாதிக்கலாம். இந்த யுக்தி உங்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே வரல. எப்படி அந்த கொடுக்கறதே அந்த யுக்தி உங்கள்கிட்ட பொறக்கணுங்கிறதுக்கு தான் கொடுக்கறது. நீ என்ன தள்ளி சாய்ச்சிட்ட உன்னை உடனே வந்து உனக்கு சரி பண்றதுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு தான் கொடுக்குறோம். திருப்பி அதை ஸ்ட்ராங்கா பிடிச்சி அந்த யுக்தியோட பயணம் பண்ணுங்கிற எண்ணம் யாருக்குமே பிறக்கிறது இல்லை. எவ்வளவு நாளுக்கு இப்படி பாட்டா பாடிட்டு இருக்க முடியும்? உங்களுக்கும் சலிப்பு தட்டிரும், எங்களுக்கும் சலிப்பு தட்டிரும். ஆனா வந்த புதுசுல அப்படி அது டக்குன்னு முடிஞ்சது, இப்போ தொங்கிக்கிட்டே கிடக்க. இந்த அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு இதை முடிச்சு விட்டுட்டாரு, நம்மளை தொங்க விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படித்தான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறோம் எல்லாரும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? புரியலையா? கற்பூராசு தொங்க விட்டாரு தலைய. 3 நாளா வீட்டுல இருந்து உறங்கியிருக்காரு, இன்னும் உறக்கம் தொங்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஓ சாமி, என்ன திராசு 3 நாள் வீட்டுல நல்லா உறங்கிட்டு இருந்துட்டு மறுபடியும் வந்து தொங்க விட்டுக்கிட்டு இருக்கியே?
சொக்குது சார் சாப்பிடு.
சொக்குதுன்னு இல்ல, எந்த கவலையும் இல்ல,
அதத்தான் அப்பதான் சொன்னீங்கன்னு சொல்ல வந்தேன். சரி சொல்ல வேண்டாம்
கவலையற்ற ஆத்மா. அவர் பாட்டுக்கு தூங்குவாரு. சரி, அது உண்மை அவரை பொறுத்தளவு இல்ல. புரிஞ்சதா?
அவர் தூங்கணும்னு படுப்பாரு, தூங்கிடுவாரு. எந்திக்கணும்னு படுப்பாரு, எந்திரிச்சு உட்காந்துருவாரு.
அவ்வளவுதான்.
நம்ம தூங்கணும் தூங்க முடியாது, எந்திக்கணும்னு எந்திக்க முடியாது எங்களால. அவருக்கு எங்களுக்கு அதான் பெரிய பஞ்சனை.
புரியுதா? அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம், அப்படித்தான் கொண்டுட்டு போறோம். ஆனா நீங்க எதுவுமே எடுத்துக்கிறாம பயணம் பண்ணாம உதாசனப்படுத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் சில நேரங்கள் பிரிச்சு பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வலி வருது தெரியுமா? என்னடா இந்த மக்கள் இப்படி இவ்வளவு விஷயத்தை பிரிச்சு கொடுக்குறோம், பயணத்தை இப்படி பண்ணுங்கன்னு எடுத்து உரைக்கிறோம், காட்டி கொடுக்குறோம். ஆனா அதை எதுவுமே எடுத்துக்கிறாம இவங்க வாட்டுக்கு இப்படி ஒரு எப்படி சொல்றது, ஒரு மெத்தன போக்காவும் அலட்சியமாவே போறாங்களே. அட இறைவா, இவங்க மத்தியில கொண்டாந்து நம்மளை கொண்டாந்து நிறுத்திட்டியடான்னு அந்த வலி இருக்குவாரு. மரண வலி சாமி எங்களுக்கு. ஏதோ நாங்க சம்பாதிக்க முடியாம கிடக்கிறது மாதிரி வலி எங்களுக்கு. என்ன சொல்லப்போனா இந்த பரதேசிக்கு என்ன சுகம் இல்லை.
பொண்டாட்டியை தவிர. நீங்க பொண்டாட்டி தானே ஆம்பளைய பெருசா நினைக்கிறீங்க, பொம்பளைய புருஷனை தானே பெருசா நினைக்கிறீங்க. புரியுதா நான் சொல்றது? எதுவுமே நீ நினைக்கிறத விட பல மடங்கு நாங்க சுகத்துலதான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நினைச்சா உங்களுக்கே தெரியும். நினைச்சா இதை வாங்கப்பா, அதை செய்ப்பா, இதை செய்ப்பா. மனுஷனுக்கு உகந்தது ஒரே விஷயம் சாப்பாடு. இஷ்டத்துக்கு என்ன நினைப்பு வருதோ செஞ்சு சாப்பிடுவோம்னு செய்யறோம். நீங்க கூட வீட்டுல யோசிப்பீங்க, இன்னைக்கு இதை செய்யவா, என்ன பண்றது, 1000 ரூபா தான் இருக்கு, அந்த 1000 ரூபா கொண்டு போய் கறிக்கடைக்காரக்கிட்ட கொடுத்துட்டா நாளைக்கு என்ன செய்யணும்னு யோசிப்பீங்க. இங்க நாங்க யோசிக்க மாட்டோம். என்னடா எத்தனை பேர் தான் இருக்கீங்க? 10 பேர் இருக்கோம். ரைட்டு போயிருந்தா வாங்கிட்டு வா, செய்வோம், இன்னைக்கு பிள்ளைங்க சாப்பிடட்டும். அப்படி எய்ம்ல தான் நாங்க போவோம். ஏன்னா அது ஒண்ணுதான் நமக்கானது, வேற எதுவுமே உனக்கானது கிடையாது. உனக்கானது எதுன்னு கேட்டா நீ சாப்பிடுற உணவு தான். அதைத்தான் அதை கூட லிமிட்டா வச்சுக்கிட்டா இங்க சாப்பிடுறது ஒண்ணு கூட முட்டை இவங்க தின்னுக்கிட்டே இருப்பாங்கடா அப்படின்ட்டு அளவு. ஏய் போதும் மனுஷன் போதும்னு சொல்றது ஒரே பொருள் எதுன்னா உணவு, சாப்பாடு தான். புரியுதா? ஆனா அதுதான் நமக்கானதே, வேற எதுவுமே நமக்கானது கிடையாது. சொத்து கிடையாது, சுகம் கிடையாது, நகை கிடையாது, எதுவுமே கிடையாது. நகையை வாங்கி வச்சு மெலிங்கிற முடியுமா? 100 ஏக்கரை வாங்கி போட்டாப்புல அள்ளி அப்படியே அள்ளி சாப்பிட முடியுமா? தலை மட்டத்துக்கு ரூபா கேட்டா அடுக்குனாப்புல சாப்பிட முடியுமா? பார்த்துட்டு எவன் அள்ளிட்டு போயிடுவானோன்னு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும். இல்லைன்னா இன்கம் டாக்ஸ்காரன் வந்துருவான்.